Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுண்டல் வச்சு காய்கறிலாம் வச்சு ஒரு புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக எப்போயுமே கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி அவிச்ச சுண்டலில் வச்சு புளிக்குழம்பு செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இன்னமும் டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் வந்து நான் அவிச்ச சுண்டல் ஒரு கப் எடுத்துக்கிட்டேங்க. முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் ச தக்காளி நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. இதுக்கு ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரை வந்து ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் அதிகமாக சேர்க்க வேண்டாம். கடலை எண்ணெயில் செஞ்சிங்கனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் நார்மலாக கோல்டு வின்னரில் தான் எடுத்திருக்கேன். அது கூட வந்து ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிட்டு, எப்போயுமே புளிக்குழம்புக்கு வந்து பூண்டு தட்டி போட்டிங்கன்னா சுமாராக இருக்க குழம்பு கூட சூப்பராக மாறிடுங்க. அது கூட சோம்பு கொஞ்சமாக, வெந்தயம் கொஞ்சமாக, கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாங்க. பெருங்காயம் வந்து நல்லா பொரியணும். அதை திருப்பி விட்டு நல்லா பொரிய விட்டுறலாங்க. இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பொதுவாக வந்து புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அது கூட தக்காளி கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாங்க. தக்காளி பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க மசிய. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட என்ன காய்கறி இருக்கோ அது ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். என்கிட்ட கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு தான் இருந்துச்சு, அதனால் நான் அதை சேர்த்துக்கிட்டு இதை வந்து எண்ணெயில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கிளறி விட்டுறணுங்க. ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அந்த முருங்கைக்காயெல்லாம் எண்ணெயிலே வதங்குச்சுன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நான் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் அதுக்கப்புறம் நான் திறந்து பார்த்தா நல்லா வதங்கிருச்சு, கலர் மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடி சேர்த்துக்கலாங்க. நம்ம மசாலா பொருட்கள் சேர்க்கும் போது வந்து அடுப்பை எப்பயுமே லோ ஃப்ளேமில் வச்சுருக்கணும், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். நான் இதுக்கு மிளகாப்பொடி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாப்பொடியை ஸ்கிப் பண்ணிவிட்டு என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு தூள் தான், நான் அதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். என்னோடய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வந்து எடுத்துக்கிட்டேங்க. இதை நல்லா வந்து கலந்து விட்டுறணும். இதை வந்து டூ மினிட்ஸ் வந்து மிளகாப்பொடி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்தோம்ல கடலை, அதையும் இது கூட சேர்த்து அதையும் ஒரு ஒரு நிமிஷம் வந்து மசாலாவில் படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இது கூட வந்து நம்ம கடலை வேக வச்சுருந்தோம்ல தண்ணி, அந்த தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். புளி வந்து லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து முருங்கைக்காய் வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால வந்து நான் தண்ணி அதிகமாக வச்சுக்கிறேன். உங்களுக்கு எப்படி தண்ணி வேணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க.
இதை ஒரு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பும் காரமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூட வந்து ஒரு சின்ன குட்டி லெமன் சைஸ் புளி கரைச்சி இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இது சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டான சைடிஷாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.